ட்விட்டர் வெற்றி. ஆன்லைனில் ஒரு பிராண்டை உருவாக்க, நீங்கள் மிகவும் தானியங்கி வழியைத் தேடுகிறீர்களானால், நீங்கள் ட்விட்டரை விட அதிகமாக பார்க்க வேண்டியதில்லை. நீண்ட காலமாக, நிறைய சந்தைப்படுத்துபவர்கள் மற்றும் சந்தைப்படுத்தல் நிறுவனங்கள், ட்விட்டரை நீண்ட காலமாக பிராண்ட் உருவாக்கத்திற்கான சிறந்த இடமாகக் கருதுகின்றன. ட்விட்டர் பயன்படுத்த மிகவும் எளிதானது. நீங்கள் ஒரு ட்வீட்டை இடுகையிட வேண்டும், அதாவது 280 எழுத்துக்கள். நீங்கள் அதை நீண்ட நேரம் செய்ய வேண்டும். நீங்கள் சரியான உள்ளடக்கத்தை எடுக்க வேண்டும், மேலும் விவரங்களுக்கு போதுமான கவனம் மற்றும் கவனம் செலுத்தினால், நீங்கள் அதை சரியாகப் பெறுவீர்கள். இது நேரத்தின் ஒரு விஷயம். ட்விட்டர் ஒரு தானியங்கி அடிப்படையில் வெற்றியை மிக அதிகமாக வழங்க முடியும். ஆனால் அங்கு செல்ல உங்கள் நிலுவைத் தொகையை நீங்கள் செலுத்த வேண்டும். இந்த வழிகாட்டியில் நீங்கள் கற்றுக்கொள்வது இங்கே. ட்விட்டரில் மார்க்கெட்டிங் தொடங்குவதற்கு முன் செய்ய வேண்டியவை: கையேடு அல்லது முழு ஆட்டோ, ட்விட்டர் மார்க்கெட்டிங், கைமுறையாகச் செய்வது, கையேடு ட்வீட்டிங், நன்மை தீமைகள், சரியான முக்கிய செல்வாக்குள்ள தலைவர்களைக் கண்டறிதல், ட்விட்டர் பின்தொடர் மற்றும் ஈடுபடுங்கள். நீங்கள் அதிக ஈடுபாட்டு நிலைகளை எட்டும்போது என்ன நடக்கும், உங்கள் உள்ளடக்கத்தை மேம்படுத்துதல், கேள்விகளின் சக்தி, ட்விட்டர் மார்க்கெட்டிங், பின்பற்ற சிறந்த நடைமுறைகள்.